பாலஸ்தீனியர்கள் நடத்துவது விடுதலை போராட்டம், இஸ்ரேல் நடத்துவது இனப்படுகொலை. எப்பொழுதும் இஸ்ரேலை அங்கீகரிக்க மாட்டோம், பாகிஸ்தான் எச்சரிக்கை. பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாக பாகிஸ்தான் கண்டித்துள்ளது. இது குறித்து பேசிய அந்நாட்டின் இடைக்கால வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜலீல் அப்பாஸ் ஜிலானி, இஸ்ரேலின் செயல்பாடுகள் இனப்படுகொலைக்கு நிகரானவை என குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனியர்களின் தன்னாட்சி உரிமையை பாகிஸ்தான் தொடர்ந்து ஆதரிக்கிறது. இஸ்ரேல் சர்வதேச சட்டங்கள், ஐநா மன்ற தீர்மானங்களை மதித்து நடக்க வேண்டும். இஸ்ரேலையும் பாலஸ்தீன போராளிகளை ஒரே தட்டில் வைத்து எங்களால் எடை போட முடியாது. பாலஸ்தீனியர்களின் போராட்டம் விடுதலைக்கானது. பாகிஸ்தான் இஸ்ரேலை ஒரு நாடாகவே அங்கீகரிக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலை கண்டித்து பாகிஸ்தானில் பெரும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. கராச்சியில் பல்வேறு அமைப்பினர் நடத்திய பேரணியில் லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காசாவை நாங்கள் இங்கே இருக்கிறோம், அக்சாவை நாங்கள் இங்கே இருக்கிறோம், பாலஸ்தீனம் இஸ்லாத்தோடு கலந்தது, உங்களை ஒரு பொழுதும் கைவிட மாட்டோம் போன்ற முழக்கங்களை எழுப்பினர். பாலஸ்தீனியர்களுக்கு நேரடியாக அரசு உதவ வேண்டும் என்று பாகிஸ்தான் தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளின் நிதியை நம்பியுள்ள பாகிஸ்தான் ஏற்கனவே உள்நாட்டு அரசியல் கொந்தளிப்புக்கு ஆளாகியுள்ளது. இதனால் இஸ்ரேல் விவகாரத்தில் வெளிப்படையாக களமிறங்க தயக்கம் காட்டி வருகிறது.